அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் kalaiselvi பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சனி பயிற்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசி மற்றும் மகர லக்னத்துக்கு உண்டான பலன்கள் பிளஸ் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். இதை டீடைல்டா பார்க்க போறோம். ஏன்னா மகர வீட்டுல வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பிரீஃபா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு அமர்றாரு. அப்ப மீன வீடு வந்து மகர ராசிக்கு மூன்றாம் இடம், தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து அமர்றாரு. அது எந்த இடம்லாம் பார்வையிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். இப்ப மகர வீட்டுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்டம். இப்ப பொதுவாகவே மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்கள் வந்து இயல்பாவே மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்ட் ஜாஸ்திங்க. மற்றவங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இவங்க வந்து ஏணி படிக்கட்டுகளா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு அதிகப்படியா உதவி செய்வாங்க. இவங்களுக்கு செய்யறாங்களோ இல்லையோ தன் வீட்டுக்கு, ஆனா மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அதுல ஒரு சந்தோஷம் இவங்களுக்கு. அது மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்பிங் மைண்ட் அதிகமா இருக்கும். நிறைய தானங்கள் கொடுப்பாங்க. சர்வீசஸ், சோசியல் சர்வீஸ் அதிகமா பண்ணக்கூடிய ஆட்களும் வந்து மகர ராசி மற்றும் லக்னக்காரங்கன்னு எடுத்துக்கலாம். இவங்க வந்து கம்பெனி ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வச்சு நடத்துறாங்க அப்படின்னா கீழே இருக்கிற லேபர் பீப்புள், கீழே இருக்கிற எல்லாரையும் வந்து நல்லபடியா அரவணைச்சு எப்படி கொண்டு போகணுமோ அந்த அவங்கள வந்து கரெக்டானபடி கொண்டு போவாங்க. ஏன்னா இவங்க வந்து அடிப்படையிலேயே சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வந்தவங்களா தான் இருப்பாங்க. அதனாலதான் இன்னொருத்தவங்களுடைய கஷ்டம் என்னன்றது இவங்களுக்கு தெரியும். மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்றேன். ஏன்னா சிறு வயசுல இருந்தே போராட்டங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாத்தையும் சந்திச்சு வந்துதான் பின்புதான் சாதனை. மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பாளர்னு சொல்லலாம் மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க. நல்ல நாலேஜபிள் பர்சன், உழைப்பாளிகள் கூட. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எஃபர்ட் போடுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய கேரக்டர் தான் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே. இதுல முக்கியமா உத்திராட நட்சத்திரம் சொல்லி ஆகணுங்க. சூரியனோட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நல்லா ஃபாஸ்டா கரெக்டா ஒரு வழி நடத்தக்கூடிய தன்மை வந்து இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு ஆளுமை திறன் இருக்கு. பொதுவாவே இந்த உத்திராட நட்சத்திரம் வந்து லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, நல்ல புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம். ராசியா இருந்தாலும் சரி, ராசி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இது எடுத்துக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா நிச்சயமா இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும். ஆனா இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க வந்து பார்க்கும்போது நல்ல புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம், நல்ல டேலண்டான பர்சன்ஸ். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நல்ல இன்டெப்த் போய் நிறைய விஷயத்த ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். அதாவது அப்டேஷன், அதாவது இந்த டெக்னாலஜில வந்து அப்டேஷனா இருப்பாங்க அவங்க.
தன்னை தானே புதுப்பிச்சுப்பாங்க. ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா நிச்சயமா அதை ஓப்பனா சொல்லிடுவாங்க, இது தெரியல எனக்கு இது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. ஆனா கொஞ்சம் வந்து தற்பெருமை அதிகமா இருக்கும், பேச்சு திறமை அதிகமா இருக்கும். ஏன்னா வாய் வச்சுதான் இவங்க பொழைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்றேன். ஆனா அவங்க வந்து அந்த கிரேட்ல இருந்து, அதாவது என்னன்னா இவங்க நிறைய ஹெல்பிங் மைண்ட் அதிகமா இருக்கும். மனசு வந்து இலகுன மனசுன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு பேசுறாங்களோ அந்த அளவுக்கு மனசுல எதுவுமே இருக்காது, வெளிப்படையா இருக்கும். இவங்களோட பேச்சு எல்லாமே வெளிப்படையா தான் இருக்கும், ஓப்பன் டாக்கா தான் இருக்கும். எதுவும் மறைச்சு ஒளிச்சு வச்சு பேச தெரியாது உத்திராடம் பொறுத்த வரைக்கும். ஆனா நல்ல ஹெல்பிங் மைண்டுன்னு சொல்லலாம். இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் அட்டகாசமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து அமர்றாரு சனி பகவான். ஆனா எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், அதாவது பிசினஸ் ஆகட்டும், வேலையாகட்டும், நீங்க ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஹையர் லெவல் படிக்கிறேன், அப்ராட் போறேன் அப்படின்னா நிச்சயமா அதெல்லாம் நடக்கும். ஆனா ஒரு கட்டத்துல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பின்னாடி, அதாவது ஏப்ரல்ல இருந்து கூட வச்சுக்கலாம், ஏப்ரல்ல இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நீங்க பாப்பீங்க. ஹார்ட் ஒர்க் போடுவீங்க, அதுல சக்சஸும் காணுவீங்க. ஆனா உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல தசா புத்தி என்ன நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கா இல்லையன்றத அதையும் ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஜோதிடர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா பாருங்க. இல்ல என்கிட்ட பாக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வந்து ரைட் டைம் இது. ஸ்டடிஸ் பண்றீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்க ஹையர் லெவல் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா இது ரைட் டைம்னு சொல்லலாம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால நீங்க எடு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் சக்சஸா வின் பண்ணிட்டு தான் வருவீங்க. அதனால நீங்க இந்த முயற்சி ஸ்தானத்துல இருந்து எந்த இடத்தை பாக்குறாரு அப்படின்னா ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு, பூர்வீகத்தை பாக்குறாரு. அப்ப முன்னோர்களோட பிளஸிங்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் இருக்கு. ஆனா குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. ஆனா பிள்ளைகளால மனக்கவலைகள், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் வரும். நீங்க கொஞ்சம் பெரியவங்களா இருக்கீங்க, மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க இருக்கீங்கன்னா குழந்தைங்க வந்து ஒரு காலேஜ் பருவத்துல இல்ல ஒரு திருமணம் பண்ற பருவத்துல இருக்கும்போது பிள்ளைகளால சின்ன மனக்கவலைகள் வரும். இல்ல சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா, மகர ராசிக்காரங்களுக்கு சின்ன குழந்தைங்களா இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆனா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பெருசா எதுவும் நடக்காது. ஆனா உடல் உபாதைகள், நீங்க அப்பப்ப ஹாஸ்பிட்டல் செலவு வந்து பிள்ளைகளுக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து குழந்தைங்களை வந்து கேர் எடுத்து பாத்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அது ஃபர்ஸ்ட் குழந்தைய நான் சொல்லிட்டு இருக்கேன், மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்றேன். அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ உத்திராட நட்சத்திரம் ஜெயிக்க பிறந்த நட்சத்திரம். ஆனா வந்து ஆஹ் தைரியம், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, விஸ்வரூப வெற்றி இவங்களுக்கு. அடுத்து திருவோண நட்சத்திரம், அது சந்திர பகவானுடைய நட்சத்திரங்கள். திருவோண நட்சத்திரம் வந்து யார் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பகை அப்படின்னு பார்க்கும்போது அத்தைமார்கள், அத்தைமார்கள், அத்தை வழி உறவுகள், ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களால சிக்கல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் உருவாகும் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்குன்னு சொல்லலாம். அதனால எச்சரிக்கையா பழகணும், எச்சரிக்கையா பார்த்து இருக்கணும். இந்த டைம்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க, அதாவது நட்சத்திரமா இருந்தாலும் சரி, லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருக்காரான்னு பாருங்க ஜாதகத்தை எடுத்து. அந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுடைய நட்சத்திரம். இவங்க நல்ல நாலேஜபிள் பர்சன், டெக்னிக்கல் நாலேஜ் வந்து இவங்க வந்து எப்படி இருக்கும், அந்த நாலேஜை வந்து கிரியேட் பண்ணிப்பாங்க, வளர்த்திப்பாங்க. டெக்னிக்கல் நாலேஜ் நல்லா இருக்கும் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. நல்ல அப்டேஷனா இருப்பாங்க, அவங்கள அவங்களே புதுப்பிச்சுப்பாங்க. அதே மாதிரி ஹார்ட் ஒர்க்கர்னு சொல்லலாம், உழைப்பாளிகள், ஹார்ட் ஒர்க்கர், ஒரு குடும்பத்தை அனுசரிச்சு போகக்கூடிய கேரக்டர், ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய கேரக்டர். வீட்டுல யாராவது இருக்காங்க, ஒரு சொத்து பிரச்சனை வருதுன்னா இந்த நீங்களே வச்சுக்கோங்கப்பா நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விட்டு கொடுத்து விலகிடுவாங்க. அதை ஃபோர்ஸ் பண்ணி சண்டை பண்ணி ஒரு கஷ்டப்படுத்தி குடும்பத்தை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி இவங்க பார்க்க தெரியாது. திருவோணத்துக்கு லிபரலா இருப்பாங்க, விட்டு கொடுத்துருவாங்க. பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாராவது இருந்தா அவங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்துக்கு வருவதனால இவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு முயற்சியும், அது வேலையாகட்டும் தொழிலாகட்டும், நீங்க ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஆகட்டும், எல்லா விஷயத்தையும் சக்சஸ் சக்சஸ்ஃபுல்லா வெளியே வருவீங்க. அதாவது தொழில்ல சில மாற்றங்கள் நடக்கும். சிறுதூர அதாவது ஆஹ் சிறுதூர பிரயாணங்கள், அதாவது டிராவலிங் அதிகமா போயிட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். இந்த பீரியட்ல திருவோண நட்சத்திரக்காரங்க அதிகமா டிராவல் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். ஆனா அது மூலியமா வருமானங்கள் கிடைக்கும். ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், தனஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு அமர்றதுனால முயற்சி பண்ணாதான் அது கிடைக்கும் தனம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குங்க. ராசிநாதன் மற்றும் லக்னக்காரரும் அவங்கள சனி பகவானா இருக்கிறதுனால மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பா வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு உண்டான ஆண்டா அமையும். ஐந்தாம் இட பூர்வீகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்னன்னா பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனைகள் இப்ப போயிட்டு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும். ஆனா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் இது எப்ப முடியும், எப்படி இந்த விஷயம் கொண்டு போகும் அப்படின்றத இன்னும் டீட்டெயிலா பார்த்தா தான் தெரியும். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஐந்தாம் இடம்ன்றது பூர்வீகம், அந்த இடத்த மூணாம் பார்வையை சனி பகவான் பாக்குறதுனால இப்ப ஆல்ரெடி கோர்ட் கேஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு, பூர்வீக சொத்து இல்ல வேற ஏதாவது பிரச்சனைக்கு நீங்க கேஸ் போட்டிருக்கீங்க, கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல சில சிக்கல்கள் வரும் இருக்கும். தந்தையினால மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள், மன போராட்டத்தை கொடுக்கும் இந்த ஆண்டு. இந்த ரெண்டரை வருடம் வந்து தந்தையினால மன கஷ்டத்தையும் மன போராட்டத்தையும் சந்திப்பீங்க. அவருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். இந்த மகர ராசி ம- மகர லக்னக்காரங்க பொதுவாகவும் சொல்றேன், திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு முக்கியமா சொல்றேன், அவங்க தா தந்தையோடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படும்.
ஏன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பகவான் பாக்குறாரு ஏழாம் பார்வையா. அதனால இவங்க மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுடைய பேரண்ட்ஸை வந்து கரெக்டா பாத்துக்கோங்க, தந்தையை முக்கியமா கவனிச்சுக்கோங்க. அடுத்து பனிரெண்டாம் இடம்ன்றது அயன சயன போகம், சாப்பிட்டு உறங்கக்கூடிய இடம். அதனால நிம்மதியான சாப்பாடு, உறக்கம், தூக்கம் எதுவுமே இருக்காது. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்றேன். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து எல்லா விஷயத்திலையும் வந்து அனுசரிச்சு போகக்கூடிய கேரக்டர். ஆனா போல்டா பேசுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி போல்டா தீர்மானமா ஒரு முடிவு எடு எடுத்துட்டாங்க அப்படின்னா பேக் அடிக்க மாட்டாங்க, பின்னோக்கி வரமாட்டாங்க, முன்னோக்கி செயல்பட்டு அதை வின் பண்ணிட்டு தான் வருவாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சாதிக்க பிறந்தவங்க. இந்த மகர ராசியில வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்றேன். இது லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, நிச்சயமா இத அப்படிதான் இருக்கும். இவங்க கூட பிறந்த பிரதர்ஸ் யாராவது கூட பிறந்த சகோதரர் யாராவது இருந்தாங்கன்னாவே இவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். இவங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளும் போராட்டத்தையும் சிக்கல்களையும் கொண்டு வரும். ஆனா அது வந்து நீங்க பயப்பட வேண்டாம். சகோதரர் இருந்தாருன்னா அந்த பிரச்சனைகள் இப்போ இந்த காலகட்டத்துல சந்திப்பீங்க. மனக்கசப்புகள், மன போராட்டங்கள் நிச்சயமா ஏற்படும். அதே மாதிரி உங்க பேரண்ட்ஸை வந்து கரெக்டானபடி கவனிச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். நீங்க அவங்கள போய் பார்த்துட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். ஏன்னா அவங்க வந்து சத்தம் போட்டும் பேசுவாங்க, இத்தனை நாள் ஏன் வந்து பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் அமையும். அது மூலியமா மனக்கசப்புகள், மன போராட்டங்கள், குடும்பத்திலே வந்து சலசலப்புகள் இதெல்லாம் நிச்சயமா நடக்கும். அதே மாதிரி நிம்மதி நிம்மதி இல்லாத தூக்கம், அதாவது நைட் ஷிஃப்ட் பாக்குறவங்க இருந்தீங்கன்னா நிச்சயமா அந்த தூக்கம் கெடும். இல்ல டே ஷிஃப்ட் தான் பாக்குறேன் நைட் அப்படின்னா நைட்டு நிச்சயமா தூக்கம் இருக்காது. இந்த ரெண்டரை வருடம் வந்து என்ன பிளான் போடலாம், என்ன பண்ணா சக்சஸா வரலாம் அப்படின்னு அந்த திங்கிங்ல தான் இருப்பீங்க. பிளானிங் போடுறதுல வந்து நீங்க வந்து நல்ல ஸ்கில் அதிகம் உங்களுக்கு, டேலண்டான பர்சன் சொல்லிட்டேன். மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்றேன். நீங்க பனிரெண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு அயன சயன போகம் சாப்பிட்டு உறங்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல வந்து சனி பகவான் சனி பகவான் பத்தாம் பார்வையா பனிரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த இடம் தான் வந்து தூக்கம். தூக்கத்தை ஃபர்ஸ்ட் கெடுப்பாரு. சாப்பாடு சரியா இருக்காது, ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் டென்ஷன் அதிகமா இருக்கும், குடும்பத்துல சில சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். இது எல்லாமே நீங்க தான் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும் மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க. ஆனா வருமானத்துல எந்த விதமான பிரச்சனைகள் இருக்காது. நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் சக்சஸ் காணுவீங்கன்னு சொல்லிட்டேன். பெரிய அளவுக்கு சக்சஸ் வரும். ஒரு பிரான்ச் நீங்க ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு நீங்க போகக்கூடிய ப்ரொமோஷன் கிடைச்சு போவீங்க. இல்ல ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதர், அதாவது இன்னொரு இடத்துல நீங்க வந்து பிசினஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. இன்னொரு இடத்துல வந்து கம்பெனி ரெடி பண்ணிட்டு அதுக்கு உண்டான அந்த ஷிஃப்டிங் உண்டான விஷயங்கள் நடக்கும். இடம் மாற்றங்கள், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் வந்து மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும்.
பிளஸ் அடிஷ்னலா நீங்க வந்து இன்னொரு ஏதாவது ஒரு புதுமையா ஏதோ ஒரு விஷயத்த செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க ஆரம்பிப்பீங்க. ஆனா அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எந்த தொழிலும் ஆரம்பிக்காதீங்க. ஒர்க்கிங் பார்ட்னரா இருக்கிறது பெஸ்ட். இல்ல செல்ஃபா நீங்க பிசினஸ் பண்றீங்களா, தைரியமா துணிஞ்சு இறங்குங்க. ஆனா அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், இது ரைட் டைம் கிடையாது. ஆனா யோசனை பண்ணி செயல்படு செயல்படுத்துங்க. அதே மாதிரி ஸ்டடிஸ் பண்றீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து அடுத்த லெவலுக்கு நீங்க போயிட்டே இருப்பீங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பிரச்சனைகள், சிக்கல்கள் கடந்த அஞ்சு வருஷமா வந்து ஒரு போராடி ஒரு பொசிஷன்ல வந்து இப்போ உட்காந்துருக்கீங்க ஸ்டடிஸ் முடிச்சுட்டு. அடுத்த ஹையர் லெவல் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா தான் அமையும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் தான் அமையும். நீங்க எங்க நினைச்சு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்க போவீங்க. உதாரணத்துக்கு நீங்க இங்க முடிச்சிட்டீங்க, அதாவது இங்க நீங்க இந்தியால இல்ல தமிழ்நாட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டடிஸ் வந்து இங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அப்ராடுக்கு வந்து நீங்க ஹையர் லெவல் வந்து பண்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. இல்ல அப்ராட்ல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க ஸ்டடிஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய விஷயங்கள் கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும், அந்த ஆர்வங்கள் வந்து அதிகமா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இங்க வர மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அங்க போய் ஸ்டடிஸ் கோர்ஸ்ல நீங்க போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். ஆனா நாலேஜ் கேதர் பண்ணிட்டே இருப்பீங்க. டெக்னிக்கல் நாலேஜ் வந்து கத்துக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்கு. உங்களுக்கு உண்டான பரிகாரம், பரிகார ஸ்தலம். ஃபர்ஸ்ட் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து சாதம். என்ன மாதிரி சாதம் கொடுக்கலாம் அப்படின்னா எதுனாலும் கொடுக்கலாங்க. தக்காளி சாதம் கொடுங்க அன்னதானத்துக்கு. ஒண்ணு வெஜிடபிள் பிரியாணி கொடுக்கலாம், இல்ல தக்காளி சாதம் கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து உங்களால எத்தனை பேருக்கு முடியுதோ கொடுங்க. ஒரு மினிமம் பத்து பேருக்கு கொடுங்க. அதுக்கு மேல மேக்சிமம் உங்களால என்ன முடியுதோ அது பண்ணுங்க. இது மந்த்லி ஒன்ஸ் வந்து ரெகுலரா பண்ணுங்க. மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்றேன். பரிகார ஸ்தலம், நீங்க என்ன மாதிரி பரிகார ஸ்தலத்துக்கு நீங்க போலாம் அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல உள்ள சித்தர் கோயில் இருந்ததுன்னா போயிட்டு வாங்க. சித்தர்கள் வழிபாடு, சித்தர்களோட ஜீவ சமாதிகள், இந்த மாதிரி இடத்துக்கு நீங்க போயிட்டு வர்றது நல்லது. ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் நான் சொல்லல, நியர்பை வீட்டு பக்கத்துல சித்தர்கள் ஸ்தலங்கள், சித்தர்கள் கோயில் இருக்கு, சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பக்கத்திலே இருக்கு அப்படின்னா அடிக்கடி போய் அங்க கும்பிட்டுட்டு அங்க மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க. ரெகுலரா இந்த டைம்ல வந்து மெடிடேட் பண்றது ரொம்ப நல்லது. மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க யூடியூப்ல போறவங்க ஏகப்பட்ட மெடிடேஷன் இருக்கு. மெயினா வந்து பேசிக் ஓம் சாண்டிங் அது நீங்க போட்டு விட்டுட்டு அமைதியா ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஆனா ஒரு பத்து நிமிஷம் உங்களை நீங்களே வந்து உட்காந்து அமைதியா பொறுமையா அந்த ஓம் சவுண்டை மட்டும் கேட்டுட்டு உட்காருங்க. உங்களால முடிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க அமைதியா உட்காந்து கேளுங்க.
அதே மாதிரி நீங்க சக்சஸ்ஃபுல்லா வரணும் அப்படின்னா காலையில நேரமா எந்திரிங்க, நாலு மணிக்கெல்லாம் எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, என்ன வேணாலும் கிடைக்கும். ஆனா காலைல எந்திரிக்கிறது தான் சிரமம். இந்த four o'clock to four to ஃபைவ்க்குள்ள நீங்க எந்திரிச்சு உங்களோட விஷஸ் ஏதாவது எழுதுறது, இல்ல நீங்க ஏதாவது வந்து ஆஹ் மனசுல நினைச்சிருக்கீங்க அது நடக்கணும் அப்படின்னாலும் இந்த விஷயங்கள் பண்ணலாம். இப்ப லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து லவ்ல இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த லவ் பிரேக்கப் ஆகும், பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும், குடும்பத்துல ஒத்துக்க மாட்டாங்க, அதுல சில ப்ராப்ளம் இருக்கு. இந்த கோச்சாரப்படி பாத்தீங்கன்னா சரியில்லை, அமைப்பு சரியில்லை. மெயினா வந்து லவ்ல விழுறது வந்து திருவோண நட்சத்திரக்காரங்க தான் அதிகம் லவ்ல விழுவாங்க. இந்த மூணு நட்சத்திரங்களே உத்திராடத்துக்கும் இருக்கும், கண்டிப்பா லவ் இருக்கும். இருந்தாலும் வந்து ஆஹ் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ஹைலைட்டா நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா லவ் வந்து சக்சஸ் ஆகிறதுக்கு இந்த டைம்ல சான்ஸ் ரொம்ப கம்மி தான். ஆனா உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல அந்த அமைப்பு நல்லா இருக்கு அப்படின்னா நிச்சயமா வந்து மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகும். ஏன்னா ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் சம்மந்தப்படணும், மூன்றாம் இடம் பலமா இருக்கா, லக்னாதிபதி பலமா இருக்காரா, ஏழாம் இடம் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் கரெக்டா இருந்தது அப்படின்னா நிச்சயமா நடக்கும். ஆனா இப்ப கோச்சாரப்படி டைம் இல்லைன்னு சொல்றதுனால உங்க ஜனகால ஜாதகத்தை எதுக்கும் நீங்க பாருங்க. நீங்க விரும்புறீங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் எனக்கு விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நடக்குமா நடக்காதா மேரேஜ் லைஃப் அப்படின்னா நிச்சயமா நடக்கும். மேரேஜ் இது ரைட் டைம் தான், நிச்சயமா உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். ஆனா அது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்றது உங்களுடைய ஜாதகம் பார்த்தாதான் தெரியும், உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா என்ன தசா புத்தின்னு தெரியணும், உங்களுக்கு என்ன லக்னம், லக்னத்துக்கு ஏத்த மாதிரி என்ன திசைகள் நடக்குது, உங்களுக்கு ஃபேவரபிளான திசை நடக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம பார்த்தாதான் தெரியும். அதனால நிச்சயமா உங்களுக்கு மற்ற எல்லா விஷயத்திலும் சக்சஸ் தான். லவ் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா கடைபிடிங்க. உங்களுடைய ஜாதகத்தை ஒரு தடவை பக்கத்துல உள்ள யாராவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா கொடுத்து காட்டுங்க. அவங்க ஓகே அப்படின்னா இந்த டைம்ல வந்து மூவ் பண்ணி பாருங்க மேரேஜ்க்கு. இல்லைன்னா கொஞ்சம் பொறுத்துருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த வந்து ஒரு ரெண்டரை வருடம் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபேவரபிளான தசை இல்லை அப்படின்னா, இந்த கோச்சாரமும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நிச்சயமா வந்து கிளாஷஸ் ஆகும். சரியானபடி உங்களுக்கு அந்த நீங்க நினைக்கிற விஷயம் நடக்காம கூட போகலாம். ஆனா அதுக்கு தான் நான் சொல்றேன், அன்னதானம் கொடுங்க. பக்கத்துல உள்ள ஜீவ சமாதிகளுக்கு, சித்தர் ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றேன். இந்த ரெண்டும் நீங்க பண்ணும் போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எந்த ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி அது பிளஸ்ஸா மாறும். இருந்தாலும் பிளஸ் வந்து நீங்க ஜாதகத்தையும் எடுத்து பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.